ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல சனி வக்ர கதி பலன்கள் தான் சொல்லப்படும். வருகின்ற 13/7/2025 27/11/2025 நவம்பர் வரைக்கும் இந்த காலகட்டங்கள் வரைக்குமே சனி வக்ரமாக மாறுகிறார். சனி வக்ரமாக மாறினார்னா ஒரு கிரகம் தன்னுடைய நிலை மாறி, குணம் மாறி, தடுமாறி, மாற்றம் கொண்ட மனதுடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது விளங்குகிறது. இப்போ அந்த வகையில இப்போ இந்த வக்ரகதி பலனை பார்க்க போறோம். இப்போ கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான சனி வக்ரகதி பலன் தான் சொல்ல போறோம். இதனால் வரைக்கும் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் இப்போ உங்க ராசிக்கு வந்திருக்கார். ராசிக்கு வந்திருக்காருன்னு சொல்ல முடியாது, ரெண்டு கட்டணா இருக்கார் வக்ரகதியில. அப்போ நன்மை தீமை கலந்த பலன்கள் தான் இப்போ நடக்க போகுது. அந்த வகையில பார்க்கும் பொழுது சனி பெயர்ச்சிக்கு அப்புறமே கொஞ்சம் சுறுசுறுப்பா இருந்து நிறைய விஷயங்கள் நடத்திடலாம், முடிச்சிடலாம் அப்படின்னு நம்பிக்கையோடு இருந்தவங்களுக்கு சிறு சிறு தாமதங்கள் ஏற்படும். சிறு சிறு தாமதங்கள் தான், நல்லா புரிஞ்சுங்க. ரொம்ப லாங்கில் ரொம்ப நேரமா ரொம்ப நாளா தடையா இருக்காது, குறுகிய காலம்தான். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் விலகிடும், சரியாயிடும், உங்க பிரச்சனை தீர்ந்துடும். எது எப்படி இருந்தாலும் இப்போ நீங்க உடல் ஆரோக்கியத்துல இந்த வக்ரகதிக்கு அப்புறம் உடம்பை கவனமாக பேணி காக்க வேண்டும். உடம்பு பார்த்துக்கணும், அது முக்கியம். சோறு இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும், அது மாதிரி தான் உடம்பு பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தைரியம், அசட்டு துணிச்சல் இதெல்லாம் வந்துடும் உங்களுக்கு. என்ன ஒன்று பண்ணணும், என்ன ஒன்று செய்யணும் அப்படின்னு வந்துடும். செஞ்சும் வெற்றி பெற்றுவீங்க. இந்த வக்ரகதியில விடாமுயற்சியில் வெற்றி பெற போறீர்கள். நல்லா எழுதி வச்சுங்க. ஒரு செயலை வந்து தொடர்ந்து செஞ்சு அதில் வெற்றி பெறக்கூடிய காலம்தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. அதில் வெற்றி பெறுவீர்கள், இது கண்டிப்பாக நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கணவன் மனைவி குறைக்குள்ள கொஞ்சம் சிறு பிரச்சனைகள் வந்து போயிருக்கும், பிரிஞ்சிருப்பீங்க, தற்காலிகம் பிரிவாக இருக்கலாம். அது இப்போ வந்து திருப்பி சேர்ந்துடும். அது புரிஞ்சுப்பீங்க, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுப்பீங்க, விட்டு கொடுத்துருவீங்க, சரியாயிடும். அதே மாதிரி தான் பங்காளிகள், பங்குதாரர்கள் அவங்களுக்கும் அது பிரச்சனை தான் வந்திருக்கும், அதுவும் சரியாயிடும். நீண்ட தூரம் பயணம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருப்பீங்க, அது இப்போ அந்த வக்ரகதியில நடக்கும். இந்த பயணத்து மூலிமா பிரச்சனை ஒன்று கண்டிப்பாக தீர்ந்து நல்ல பலன் ஏற்படும், வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது நாள் வரைக்கும் கும்பராசில இருந்தவங்களுக்கு வேலை இல்லாமல் இருப்பாங்க. வேலை இருந்தாலும் நம்மளுக்கு ஏற்ற சம்பளம் இல்லையே, இந்த வேலை பிடிக்கலையே, இப்படி எல்லாமே இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அது எப்பேற்பட்ட வேலை தெரியுமா? உங்கள் மனசுக்கு ஏற்ற வேலை தான் கிடைக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலையில் பிரச்சனையாக இருந்திருக்கும் இல்லையா, அவங்களாம் பிரச்சனை சால்வ் ஆகிடும். எப்படி சால்வ் ஆகும்? உங்களுக்கு கூட ஒர்க் பண்ணுறவங்கள ஒரு சில பேர் எதிரியாக இருந்திருப்பாங்க, அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவாங்க, இல்லைன்னா வேலையை விட்டு போயிடுவாங்க, இல்லை அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகக்கூடிய நேரம் வந்து நிற்கும். இப்போ ஏதோ ஒரு வகையில் போயிடுவாங்க. அப்போ சந்தோஷம் தானே, அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும் தானே, அதுதான் நடக்க போகுது. அதே மாதிரி புதிய முயற்சி வெற்றி தரும். புதுசாக முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி வரும். தொழிலில் வந்து நல்லா கவனமாக இருக்கணும். வியாபாரத்துலையும் தொழிலும் கவனமாக இருந்தால் ஒழிய நன்மை கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். கவனமாக இருந்தீங்கன்னா நன்மையும் நடக்கும், லாபமும் ஏற்படும், எல்லாமே நடக்கும். போட்டி பந்தயங்களில் கண்டிப்பாக கும்பராசிக்காரன் கலந்துக்கிட்டா அவங்களுக்கு வெற்றி வெற்றி வெற்றி, இது உறுதியாக சொல்லப்படும். போட்டி பந்தயம் தெரியும் இல்லையா, அதுதான் ஒரு காம்படிஷன், ஸ்போர்ட்ஸு எல்லாமே தான். உங்களுடைய சாதனை பண்ணுறது, உங்கள் திறமையை வெளிப்படுத்துறது, இது மூலியமா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது இல்லாமல் கும்பராசிக்காரர்களுக்கு ரகசியத்தை வெளியேற்றணும், உங்கள் திறமையை வெளிப்படுத்தணும், ரகசியத்தை வெளிப்படுத்தணும். யாருக்கிட்ட? உங்களை நம்புறவங்ககிட்ட, உண்மையாக இருக்கிறவங்ககிட்ட. கண்டிப்பாக அதுக்கு பலன் உண்டு, நிச்சயமா உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பர்கள் பார்க்கும் பொழுது கும்பராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி சனி பகவான். உடல் உழைப்புல சம்பாதிப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க, துப்புரவு பண்ணுவாங்க, தொழில் சுகாதார ஊழியர்கள், அவங்களெல்லாம் உதவி தானம் பண்ணலாம். அவங்களுக்கு சம்பளம் சொற்பமாக தான் வரும், கம்மியாக தான் வரும். அவங்களுக்கு தேவையறிஞ்சு அவங்களுக்கு உதவி பண்ணணும், தப்பு கிடையாது. அவங்களுடைய சந்தோஷத்தால் உங்களுக்கு நல்ல பலன் ஏற்படும். அது இல்லாமல் கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாகவே நினச்சிருந்துருப்பாங்க, நம்மளுக்கு இந்த திறமை இருக்குது, இதை பயன்படுத்தணும், இதை செய்யணும், இந்த தொழிலில் நம்ம ஈடுபடணும், இந்த வியாபாரத்தில் ஈடுபடணும், இந்த உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணணும், கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற கேள்விக்குறியோடையே வாழ்ந்துருப்பீங்க. அதுக்குண்டான முற்றுப்புள்ளி தான் இந்த சனி வக்ரகதி பலன். எழுதி வச்சுங்க, கும்பராசிக்காரங்களுக்கு உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும், தொழிலில் மேன்மை ஏற்படும், வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். நீங்கள் நினைச்சதை நடத்தி காட்டுவீங்க. இருந்தாலும் கும்பராசிக்காரங்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு உடலில் உங்களுக்கு தெரியாம புதுவிதமான ஒரு நோயோ ஒரு சிறு சிறு சங்கடங்கள், உடல் உபாதைகள் அப்படி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு. அதில் கவனமாக இருக்கணும் இல்லையா? இதுவும் கண்டிப்பாக நடக்கும். அப்போ கண்டிப்பாக மருத்துவம் பார்த்துக்கணும், மருத்துவ பரிசோதனை பண்ணி அது சரி செஞ்சுக்கணும். எப்பயுமே எதுவுமே ஆறாம் முறை போட்டாதான் சில விஷயங்கள் ஆறாம் முறை போடலாம், சண்டை சச்சரவு வம்பு வழக்கலாம். இந்த நோய் நம் சம்மந்தப்பட்டதெல்லாம் அதை வளர விடக்கூடாது. ஆரம்பத்திலேயே கிள்ளை எறிஞ்சிடணும். சின்ன செடியாக இருக்கும்போது கிள்ளை எறிஞ்சிட்டா மரமாகறதுக்கு முன்னாடி முளைக்காது. அந்த இடத்துல மரம் வேணாம்னு நினைச்சோம்னா அது மாதிரி தான் நம்ம உடம்பு நல்லா இருக்கும்னு நினைச்சோம்னா ஆரம்பத்திலே பார்த்து சரி பண்ணிக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய இறைபரிகாரம் பார்க்கும் பொழுது சனி தான் உங்களுக்கு அதிதேவதையாக இருக்கார் கும்பராசிக்கு. சனி பகவானுக்கு ஆஞ்சநேயர் தான் வழிபடணும், விநாயகர் தான் வழிபடணும் அப்படின்லாம் கிடையாது. கால பைரவரும் வழிபடலாம், வாராகி அம்மையும் வழிபடலாம். இவங்களும் சனியுடைய ஆதிக்கத்தை குறைக்கக்கூடியவங்க. கண்டிப்பாக அஷ்டமியில காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. தேய்பிறை அஷ்டமியில, வளர்பிறை அஷ்டமியில காளிக்கு வழிபாடு பண்ணுங்க, வாராகி அம்மனுக்கு வழிபடுங்க பஞ்சமியில. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு உண்டான விசேஷமான நாட்களில் வழிபட்டா உங்களுடைய பலன் அதிகரித்து காணப்படும், தீமை குறைஞ்சு நன்மை நடக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். அதே மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு எல்லா விஷயமே நடக்கும்னு சொல்லி இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ரகதி பலனை பார்க்கும் பொழுது முக்கியமான முடிவு எடுத்து அதில் வெற்றி பெற்று ஒரு நம்பர் 1 அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் இதெல்லாமே ஈடுபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சனி வக்ரகதி பலன்களில் நன்மை தான் நடக்கும், தீமை குறைஞ்சிரும் சொல்லி நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள்லாம் உறுதியாக கண்டிப்பாக செஞ்சுட்டு வரணும். தொடர்ந்து இறை வழிபாடு செஞ்சுட்டு வரணும், இறை நாமாக்கள் வழிபட்டு வரணும். நீங்களும் ஜீவசமாதி தரிசனம் பண்ணிட்டு வரலாம், அங்கே போயிட்டு வரலாம். அது இன்னும் கடற்கரை ஓரமோ இல்லை நீர்நிலை ஓரமோ உள்ள ஜீவசமாதியாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அங்கே போய் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வர ரொம்ப விசேஷமாக இருக்கும். அங்கே உட்காந்து தியானம் பண்ணிட்டு வரணும். வெட்ட வெளியில் உட்காந்து தியானம் பண்ணணும். அதுதான் உங்களுக்கு ஏற்ற. இப்போ ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா ஒரு அதில் மண்டபம், கோயில், ஜீவசமாதி எது வந்தாலும் மண்டபம் கட்டியிருப்பாங்க. அங்கே போய் உட்காரக்கூடாது. வெட்ட வெளி, வெளிச்சம் நிலா தெரிகிற மாதிரி இருக்கணும். இரவா இருந்தால், பகலாக இருந்தால் சூரியன் தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வெட்ட வெளியில் வந்து தியானம் பண்ணிட்டு வரணும். அப்படி பண்ணினால் உங்களுக்கு கண்டிப்பாக நன்மை ஏற்படும் சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ போறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.